வந்தவாசி அரசு மருத்துவமனை அருகே மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி ஆன்மீக மக்கள் தொண்டு இயக்கம் சார்பில் கட்டப்பட்ட புதிய பயணியர் நிழற்குடையை முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் மு. துரை திறந்து வைத்தார். திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி அரசு மருத்துவமனை அருகே புதியதாக பயணியர் நிழற்குடை அமைத்து தருமாறு அப்பகுதி பொதுமக்கள் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி ஆன்மீக மக்கள் தொண்டு அமைப்பின் நிறுவன தலைவர் கோப்பா அன்பழகன் அவர்களிடம் கோரிக்கை வைத்தனர். அதனைத் தொடர்ந்து ஆன்மீக மக்கள் தொண்டு அமைப்பு சார்பில் புதிதாக பயணியர் நிழற்குடை கட்டப்பட்டது. அதன் திறப்பு விழா முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் மு. துரை தலைமையில் நடைபெற்றது. ஆன்மீக மக்கள் தொண்டு தலைமை குழு உறுப்பினர்கள் சென்னாவரம் செல்வம், ஏ ஆர் எஸ் ராஜா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஆன்மீக மக்கள் தொண்டு இயக்க உயர்மட்ட குழு உறுப்பினர் பிருது பாபு அனைவரையும் வரவேற்றார். முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் மு. துரை புதிதாக கட்டப்பட்ட பயணியர் நிழற்குடையை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கினார். நிகழ்ச்சியில் நகராட்சி சேர்மன் எச். ஜலால், நகராட்சி துணை சேர்மன் அன்னை கா. சீனிவாசன், நகரமன்ற உறுப்பினர் மீரான், மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி தொண்டு இயக்க தலைமை நிலைய பொறுப்பாளர்கள் சதீஷ் சுந்தரம், அதிமுக ஒன்றிய செயலாளர் எம் கே ஏ லோகேஸ்வரன், திமுக நகர பொருளாளர் ராஜா பாஷா, திமுக மாணவரணி சர்புதீன், ஆம்புலன்ஸ் யோகு, ஆன்மீக மக்கள் தொண்டு இயக்க மகளிரணி பொறுப்பாளர் வேண்டா உள்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.